எவிக்ஷன் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னடா போல கேவலமா வந்துட்டு எவிக்ஷன் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இது வந்துட்டு உங்களுக்கு தோணுதா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு இந்த சீசன் ஃபுல்லாவே வந்து எவிக்ஷன் பண்றதெல்லாம் சுத்தமா சரியில்லை. போன டைம் பாத்தீங்கன்னா SACHANA வந்துட்டு பொத்தி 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 வளர்த்துக்கிட்டு இருந்தானுங்க. இப்ப 200% வந்துட்டு பொத்தி பொத்தி வளர்க்குறானுங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. யாருன்னா Tharshika அக்கா, ஓகேங்களா? இப்ப யார் வந்து எவிக்ஷன் ஆயிருக்கா, இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்கா, என்னதான் கோல்மால் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நான் இந்த வீடியோல சொல்றேன். இந்த வீடியோ போறதுக்கு முன்னாடி ஒரு 20 பேர் தான் பாக்குறாங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா என்ன குறைஞ்சிரவா போயிடும். அங்க இருக்கும் பாருங்களேன் சப்ஸ்கிரைப் பட்டன், டக்குன்னு கிளிக் பண்ணி விட்டீங்கன்னா ஓகே, அது கரெக்டா இருக்கும். இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஓட்டிங் லிஸ்ட்டை பார்க்கலாம். முதல் யார் வந்து டாப் 1 பாட்டத்துல இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். Pavithra, Soundarya ரெண்டாவது இடம், Jackqulin மூணாவது இடம், அருண் நாலாவது இடம், Sathya அஞ்சாவது இடம், ரயன் ஆறாவது இடம், அண்ட் விஜய் விஷால் ஏழாவது இடம், அண்ட் அதுக்கப்புறம் Anshitha எட்டாவது இடம், நம்ம Tharshika அக்கா 200% Tharshika அக்கா ஒன்பதாவது இடம், ஓகேங்களா? இதுல என்னடா அப்படின்னு பார்த்தா எங்கேயோ இருக்கவன வந்து எவிக்ஷன் பண்ணி விட்டானுங்க. யாரும் பாத்தீங்கன்னா Sathya வந்து இந்த வாரம் ஃபர்ஸ்ட் எவிக்ஷன் வந்து வெளியில போயிருக்குது. யாரும் பாத்தீங்கன்னா நம்ம Sathya. என்னடா எங்கேயோ இருக்கவனை பிடிச்சி தூக்கி போட்டீங்க. கிட்டத்தட்ட கீழே வந்துட்டு Anshitha இருக்காங்க, விஜய் விஷால், ரயன், Tharshika, இவங்க 4 பேர்த்துலயுமே தூக்காம கிட்டத்தட்ட அஞ்சாவது இடத்துல இருக்க வந்து நம்ம Sathya அவனை போய் தூக்கி எறிஞ்சிட்டானுங்க. ஓகே, இவர் வந்து எனக்கு தெரிஞ்சு கண்டென்ட் கொடுக்காதவங்கள உள்ள வச்சுக்க மாட்டானுங்க அப்படிங்கிற மாதிரி தான் என்னோட எதிர்பார்ப்பு. சரி, கண்டென்ட் கொடுக்காதவங்க உள்ள வச்சிருக்க மாட்டீங்க அப்படிங்கிறது பிக் பாஸோட ஒரு இது, ஓகேங்களா? எப்பயுமே வந்து கண்டென்ட் இவன் கொடுக்கலையா, ஓட்டிங் லிஸ்ட் அதிகமா இருந்தாலும் அவனை வச்சு தூக்கி விட்டுருவானுங்க. ஆனால் கண்டென்ட் Tharshika எவ்வளவு கண்டென்ட் கொடுத்தாங்கன்னு நீங்க சொல்லுங்களேன். Tharshika எவ்வளவு கண்டென்ட் கொடுத்தாங்க? கிட்டத்தட்ட 200% கொடுத்துருப்பாங்களா, 300% கொடுத்துருப்பாங்களா? எங்கங்க அப்பா பார்க்கும்போது எனக்கெல்லாம் காண்டாயிடுச்சு. என்னடா எங்கேயோ இருக்கான் அவன் ஓட்டிங் லிஸ்ட்ல, இவனை போய் தூக்கி போட்டு பாவண்டா டேய் Tharshika அக்கா பாவண்டா, ரொம்ப நாளா வந்துட்டு நான் வெளில போறேன், நான் வெளில போறேன், நான் வெளியில போறேன் அப்படிங்கிற மாதிரி கெஞ்சிக்கிட்டு இருந்துச்சுடா. கேமரா முன்னாலாம் வந்துட்டு நான் இந்த வாரம் இருப்பானான்னு தெரியல, இந்த வாரம் இருப்பானான்னு தெரியல, இந்த வாரம் இருப்பானான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி எல்லா பக்கமே எல்லா கேமரா எங்கெங்க கேமரா இருக்கா அங்கங்கெல்லாம் போயிட்டு Bigg boss வந்து கெஞ்சிக்கிட்டு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதனால மேபி வந்து கண்டென்ட்டுக்காக உள்ள வச்சிருக்காங்களா, இல்ல இந்த வாரம் வந்து பர்த்டே இல்ல அதனால பர்த்டேக்காண்டி வந்துட்டு இந்த வாரம் நாங்க எப்பயுமே வந்துட்டு விட்டு கொடுத்துருவோம். டேய் மக்களை வச்சு நல்ல கேம் விளாடுறானுங்க இவனுங்க, இவன் கண்டஸ்டன்ட் விளையாடுறானுங்களோ இல்லையோ, மக்களை வச்சு இவனுங்க நல்லா கேம் விளையாண்டுட்டு இருக்கானுங்க பிக் பாஸ்ல. என்ன காரணம் பாத்தீங்கன்னா மக்கள் ஓட்டு, மக்கள் ஓட்டு, மக்கள் ஓட்டு, மக்கள் தான் இதை வந்து தெரிவிக்கிறாங்க, மக்கள் தான் இதை தேர்வு செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி வாரம் வாரம் வந்து சொல்லிட்டு இருந்தானுங்க. மக்கள் தான் இதெல்லாம் தேர்வு பண்றானுங்க, மக்கள் தான் எல்லாமே பண்றானுங்க, அது பண்றானுங்க, இது பண்றானுங்க, அது பண்றானுங்க, இது பண்றானுங்கன்னு பல விஷயம் வந்து சொன்னானுங்க. ஆனா மக்களுக்கே இங்க வேல்யூ இல்லாத மாதிரி வாக்கி விட்டானுங்க. இப்ப அந்த சிவகுமார் எவிக்ஷன் ஆனதும் எனக்கு தெரிஞ்சு வந்து லாஸ்ட் இடத்துல SACHANA தான் இருந்தாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலயுமே இப்ப கூட பாருங்களேன், Tharshika தான் லாஸ்ட்ல இருக்காங்க. ஆனா மேல இருக்க Sathya, சரி Sathya கண்டென்ட் கொடுக்கல, ஓகே கண்டென்ட் கொடுக்காதனால நீ தூக்கிட்ட. Tharshika அக்கா என்ன கொடுத்தாங்க? 200% Tharshika அக்கா என்ன கொடுத்தாங்க? கண்டென்ட் கொடுத்தாங்களா? இல்ல இந்த ஒரு வாரம் எங்க இருந்தாங்கன்னு கொஞ்சம் சொல்லலாம். எந்த மூலையில உட்காந்துருந்தாங்க? விஜய் விஷாலும் Tharshikaவும் எந்த மூலையில உட்காந்துருந்தாங்கன்னு சொல்லுங்களேன். அதை கரெக்டா சொல்லுவானு இல்லையா? கண்டென்ட் இவங்க சத்தியமா கொடுக்கவே கிடையாது. ஏன் இந்த மாதிரிலாம் வந்துட்டு எவிக்ஷன் பண்றானுங்கன்னே சுத்தமா எனக்கெல்லாம் புரியல. டேய் இவ்வளவு காண்டாவுதுரா எங்களுக்கு பார்க்கும்போதே வந்து 200% Tharshika வந்து தூக்குங்கடா தூக்குங்கடா, ஏன் கமெண்ட் பாக்ஸ்ல Tharshikaவை தூக்குங்கடா, Tharshika போகணும், Tharshika போகணும், Tharshika போகணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கவர் பண்ணிட்டானுங்க. அது வந்து ஒண்ணுமே பண்ணல, ஒண்ணுமே வந்த 2 வாரம் வந்துட்டு சூப்பரா பண்ணுச்சு. எனக்கு தெரிஞ்சு வந்து 2 வாரம் வந்து பயங்கரமா ஸ்ட்ராட்டஜி பண்ணி சூப்பரா கேம் விளையாண்டுச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது எங்கடா இருக்குன்னு பாத்தீங்கன்னா விஜய் விஷால் கூட தான் இருக்கு. 100% 100% 200% விஜய் விஷால் கூட மட்டும் தான் இருந்துச்சு. மேபி வந்துட்டு அதை தான் வந்து 200% நான் எஃபெக்ட் போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுச்சுல, அதை வந்து அதை தான் நான் நினைக்கிறேன். பார்க்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்குமானா கண்டிப்பா இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இன்ன வரைக்கும் வந்து நியூஸ் வரல. எனக்கு தெரிஞ்சு வந்து அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இன்னும் ஒரு 4-5 வாரம் மட்டும் தான் இருக்குது. அதனால மேபி வந்து டபுள் எவிக்ஷன் இருக்கிறதுக்கு கன்ஃபார்மா வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பாத்தீங்கன்னா 15 பேர் இருக்கானுங்க. 15 பேர்த்த ரெண்டு ரெண்டு பேரா கழிச்சாதான் கரெக்டா வந்துட்டு 5வது வாரம் வந்துட்டு கரெக்டா லாஸ்ட் 5 பேர்த்த கொண்டு வர முடியும். அந்த 5 பேர்த்த கொண்டு வந்து அதுக்கப்புறம் அதுல ஒரு மிட் வீக் எவிக்ஷன் வச்சு அதுக்கப்புறம் 2 பேர்த்த தள்ளி விட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லாஸ்ட் 3 பேரை வந்துட்டு ஸ்டேஜ் கொண்டு வருவானுங்க. அண்ட் மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் வச்சாதான் வந்துட்டு ஓரளவுக்கு வந்து நல்லா இருக்கும். ஏன்னா விறுவிறுப்பா போகும். கண்டிப்பா வந்து டபுள் எவிக்ஷன் இருக்கிறதுக்கு அதிகமான சான்ஸ்கள் இருக்குது. பார்க்கலாம். டபுள் எவிக்ஷன் இருந்துச்சுன்னா நானும் அப்டேட் பண்ணாம இருப்பேனா? கண்டிப்பா அப்டேட் பண்றேன். இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்கணுமா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அண்ட் Sathyaa போனதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Tharshika போகாததுக்கு கமெண்ட் பண்ணுங்க.